மேஷராசிக்கு ராசி அதிபதி செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறார். மேஷராசிக்காரர்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். ரெண்டாம் இடத்தில் குரு இருக்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு வருமானத்துக்கு குறைவு இருக்காது. குரு 12ஆம் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். வருமானம் வரும், செலவு அதிகமாக இருக்கும். காசு மிச்சம் பண்ணுறதே கஷ்டம். செவ்வாய் மாத பிற்பகுதியில் ரிஷபராசிக்கு வந்து விடுவார். குரு செவ்வாய் சேர்ந்து குரு மங்கள யோகம். உங்களுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் நிலத்தை வாங்குவீர்கள், வீடும் வாங்குவீர்கள். குரு அஞ்சாம் பறவை கேது பார்க்கிறது. ஆன்மீக யாத்திரை செல்வீர்கள். திருமணம் ஆகாத மேஷராசிக்கு திருமணம் நடக்கும். உங்கள் ஜாதகத்தை விருச்சிகத்தில் சுக்கிரன் இருந்தாலும் உங்களுக்கு திருமணம் நடக்கும். உங்கள் ஜாதகத்தை விருச்சிகத்தில் சுக்கிரன் இருந்தால் திருமணம் நடக்கும். 11ஆம் தேதி சனி வக்கரமாக இருக்கிறார். இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும்போது எச்சரிக்கையாக இருக்கும். 12ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். அது தேவையில்லாத விரயங்கள்லாம் வரும். உங்கள் தூக்கம் கெடும். அதிக அலைச்சல் இருக்கும். ரிஷபராசிக்கான பலன்கள். ராசி அதிபதி சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறார். நீங்கள் முயற்சியாலே காரியத்தை சாய்த்துக் கொள்வீர்கள். ரெண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ப்ரமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். ரிஷபராசியில் குரு இருக்கிறார். எட்டாவது குரு ரிஷபராசிக்கு உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். தேவையில்லாத வீண் விரயத்தை கொடுக்கும்.
பணம் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். செவ்வாய் மாத பிற்பகுதியில் ரிஷபராசிக்கு வந்து விடுவார். ஏழாவது செவ்வாய் ரிஷபராசிக்கு இந்த பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் ஆரம்பிக்கும். திருமணம் ஆகாத ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். மாத பிற்பகுதியில் சூரியன் கடகத்துக்கு வந்து விடுவார். ஆனால் உங்களுக்கு இடமாற்றம் இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டை மாற்றுவீர்கள். வீடு விற்கணும்னு நினச்சா இது ஒரு சாதகமான காலம். வீட்டை விற்கலாம். ஒரு இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறனால குழந்தை இல்லாத ரிஷபராசிகளுக்கு குழந்தை கிடைக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமணம் ஆகாத ரிஷபராசிகளுக்கும் திருமணம் நடக்கும். பத்தாம் இடத்தை சனி வக்கரமாக இருக்கிறார். உங்கள் வேலை விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. 11ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். வெளிநாட்டு வாய்ப்பு உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்றால் அதன் மூலம் உங்களுக்கு லாபம் வரும். ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கும்.